மணக்க மணக்க ரெண்டு மணி நேரம் சிக்கனை ஊ ஊற வச்சு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் Hyderabad biryani. Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsor buy Moto. Buy Moto ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஐதராபாத் பிரியாணி செய்வது எப்படி. வெங்காயம் தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறோம். இதில் வெங்காயத்தை மட்டும் ஆயிலில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கணும். பொரிக்கும்போது நம்ம கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கணும். கால் கிலோ வெங்காயத்துக்கு அரை கிலோ எண்ணெயை ஊற்றி வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்புறம் எண்ணெயை என்ன பண்ணுறது, பிரியாணியில் ஊற்றலாமா சிக்கனில் ஊற்றலாமான்னு தோணும். அப்படி பண்ணாமல் ஒரு நூறு கிராம் ஆயிலை போட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெங்காயத்தை போட்டு பொரித்து வச்சுக்கணும். வெங்காயத்தை பொரித்து வச்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். தேவையான அளவுக்கு தயிர், ஒரு கிலோ ஒரு ஒரு கிலோ பிரியாணிக்கு ஒரு கால் கிலோ தயிர் தேவைப்படும். அப்புறம் எல்லா பிரியாணி மசாலா எல்லாத்தையும் வறுத்து பொரித்து அரைச்சி வச்சுக்கிறோம். இப்போ பிரியாணி செய்யறதுக்கு தேவையான ஒரு கிலோ சிக்கனுக்கு ரெண்டு லிட்ரு தண்ணி தேவைப்படும். ஏன்னா தண்ணி அதிகமாக வேணும். தண்ணி இருந்தால் தான் குழ குழன்னு இல்லாமல் இருக்கும். இப்போ சிக்கனை எடுத்து ஒரு கிலோ சிக்கன் எடுக்கிறோம். அதில் பிரியாணி கட்டி சிக்கனு. இதை வந்து மிளகாத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், காஷ்மீர் ஜ மிளகாய்த்தூள், மல்லித்தூள் மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறோம். அத்தனையும் போட்டு நம்ம நல்லா பிசையிறோம். பிசையும் போது ஒரு முழு லெமன் ஊற்றிக்கிறோம். அந்த கால் கிலோ தயிர் போட்டுக்கிறோம். பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் ஆயிலு எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சி ரெண்டு மணி நேரம் அப்படியே இதை நல்லா ஊற விடுறோம். அப்போ சிக்கன் வந்து நல்லாவே ஊறி இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து நம்ம தண்ணியே ஊற்றாம வேக வைக்க போகிறோம். அதுதான் இதோட ஸ்பெஷலு. அதனால் நம்ம நல்லா பிசைஞ்சி சிக்கனை ஊற வைக்கிறோம். பிசையும் போது நல்லா தேவையான காரம் வேணுன்றவங்க எக்ஸ்ட்ரா காரம் போட்டுங்க. தேவையான அளவுக்கு நம்ம வந்து எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போது சிக்கன் நல்லா ஊறிக்கிட்டு இருக்குது. தயிரும் போட்டு கலந்துட்டோம். நல்லா பிசையணும். பிசையிறதுல தான் இருக்குது. நல்லா ஃபுல்லாக பொறுமையாக கொஞ்சம் பிசைஞ்சி எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரம், கனமான பாத்திரம் எடுக்கணும், அகலமான பாத்திரம். அதில் ஆயில் போடுறோம். கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பட்டை மசாலா பிரியாணி ஐட்டம் எல்லாமே போட்டு இந்த சிக்கனையும் போடுறோம். போட்டு நல்லா கிளறி கொதிக்க விட்றோம். சிக்கன்லேருந்து சிக்கனில் இருக்கிற தண்ணி அப்புறம் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி இந்த அத்தனை தண்ணியிலேயே இது வந்து வெந்து ஆயில் வெளியே வருது. நல்லா அருமையான ஒரு வாசனை வந்துன்னு இருக்குது. அப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைக்கிறோம். தண்ணியில் பட்டை மசாலா ஏலக்காய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு புதினா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நாங்கள் போடுறோம் எங்கள் மாடலுக்கு. போட்டு சாதத்தை ஒரு எழுபது பர்சன்ட்டு வேக வச்சு அதை வந்து ஒரு லேயர் லேயராக போடுறோம். மேலே போட்டு மேலே ஒரு லேயர் போடுறோம், புதினா போடுறோம், கொத்தமல்லி போடுறோம், பொரித்து வச்ச வெங்காயம் போடுறோம். போட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா மூடி வச்சிட்றோம். மூடி வச்சுட்டு மூடும்போது உள்ளே இருக்கிற ஆவி வெளியே வரவே கூடாது. அந்த அளவுக்கு இந்த தம் பிரியாணி மூடணும். அதே மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அனலில் வேக வைக்கிறோம். அஞ்சு நிமிஷம் முடிஞ்சதும் அந்த பக்கத்து ஸ்டவ்வில் ஒரு கீழே கடாய் தோசைக்கல் வச்சு தோசைக்கல்லுக்கு மேலே பிரியாணி வைக்கிறோம். வச்சு அது ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் சூடு பண்ணுறோம். இந்தளவு மேலே தம் போட்டு முடிக்கும்போது ஓப்பன் பண்ணி பார்த்தா மணக்க மணக்க ஐதராபாத் பிரியாணி சூப்பராக சுவையாக வந்திருக்கு. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.